அபிஷேகநாதா ஆண்டவரே, இந்த பரிசுத்தமான நாளுக்காகவும் என் நன்றி உள்ளத்தோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் எங்களோடு இருப்பதற்கோடான கோடி நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த ஆராதனை வேளையிலே எங்களை கலந்து கொள்ளும்படியாகவும் உம்மை தொழுது கொள்ளும்படியாகவும் உம்மோடு இருக்கும்படியாகவும் ஒரு கிருபை தந்தவரே, உமக்கோடான கோடி நன்றி. கொடுக்கப்பட்ட வசனம் மார்க் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து இருபது முடியவுள்ள இறைவார். அன்றியும் அவர் படகை விட்டு கதரேன் ஊருக்கு வருகிறார். ஏன் வருகிறார்? அற்புதங்களை செய்யணும், அதிசயங்களை செய்யணும். அதற்காகத்தான் அவர் மானிட மகனாக இப்பூமியில் வந்தார். நீதிமான்களை அல்ல, பாவிகளை தேடி இந்த உலகத்திற்கு வந்தார். அப்படி வரும்போது தான் அசுத்தாவி பிடித்த ஒரு மனிதன் அவரை எதிர்கொண்டு வந்தான். ஆனால் அவருக்கு தெரியும் பேய் நம்மளை அறிந்ததுன்னு. அதனால் அவன்கிட்ட காட்டிக்கல. ஆனால் அவனுடைய இருப்பிடம் எதுனா கல்லறை. கல்லறையில் மட்டுமல்ல, அவன் மலைகளிலும் குகைகளிலும் தான் வசித்து வந்தான். அவனை சங்கிலிகளாலும் விலங்குகளாலும் கட்டப்பட்டு இருந்தாலும் அதுகளையெல்லாம் அறுத்தெறியக்கூடிய அந்த பிசாசுக்கு அவ்வளோ வல்லமை இருந்தது. அதனால் யாருமே அவன்கிட்ட கிட்டக்க போகிறதுக்கு தைரியம் இல்லை. தைரியம் இல்லாதனால அவன் பயந்துக்கிட்டு, ஜனங்கள் எல்லாம் பயந்துக்கிட்டு, அவங்க உற்றார் உறவினர்கள் இனத்தார்கள் எல்லாருமே அந்த ஊர் ஜனங்களே, அந்த கதரேன் நாட்டில் உள்ள ஜனங்களை அனைவருமே பயந்துக்கிட்டு அவன் எப்படியோ இருக்கட்டும்னு விட்டுட்டாங்க. அவன் வஸ்திரம் இல்லாமல் ஒரு பைத்தியக்காரனைப் போல, பிசாசுகள் பிடித்திருந்தாலும் அவன் ஒரு பைத்தியக்காரனைப் போல இருந்தான். காடுகளிலும் மேடுகளிலும் அலைந்து நேரத்திற்கு சாப்பிடாமலும் குளிக்காமலும் அவன் ஒரு அசுத்தமுள்ளவனாய் இருந்தான். அப்படியாப்பட்டவன் பட்டவன் இயேசுவினுடைய பாதத்தில் விழுந்து அவன் பணிந்து கொள்கிறான். என்ன கேட்குறான் பாருங்க, பேய்கள் தான் ஆண்டவரை அறியுது. கூடவே இருந்த சீடர்கள் பன்னெண்டு பேரும் கூடவே தான் இருக்கிறாங்க. ஆனால் ஆண்டவரை அறியலை. ஆனால் இந்த பேய் அறிஞ்சு, உன்னதமான தேவகுமாரனே, உமக்கும் எனக்கும் என்ன? அது அது மட்டுமல்ல, தேவனே, எங்களை எங்கள் காலம் முடியறதுக்கு முன்னாடி ஏன் எங்களை வந்து துன்பப்படுத்தாதபடிக்கு நீ போய்விடும் என்று சொல்லி அவரை வேண்டுது. அப்படி வேண்டிட்டாலும் வே உன்னதமான தேவகுமாரனே சொல்லும் போது அவர் ஆண்டவருக்குள்ள அவனுடைய வார்த்தைகள் இதயத்தில் பதிஞ்சதுனால அந்த பெச அந்த பிசாசு அசுத்தாவி அசுத்தாவியை இவனை விட்டு வெளியே போன்றாரு. போன்னு சொன்னோடனே அவர் கே கேட்குறார், உன் பேர் என்ன அப்படின்னு கேட்கும்போது நாங்கள் அநேகராக இருக்கோம். ஏன்னா அவனுக்குள்ளே இரண்டாயிரம் பேசுக்கள் கூடி கொண்டதுனால அவனுடைய பெயரே அவனுக்கு தெரியவில்லை. அவன் பெற்றோர்கள் வைத்த பேர் அவனுக்கு தெரியவில்லை. அதனால் நாங்கள் ரெண்டாயிரம் பேர் இருக்கிறவனாலும் என் பேர் இல்லையே. அப்போ அந்த பிசாசுக்கெல்லாம் கேட்குது, அசுத்தாவியே நீ போன்னு சொன்னவுடனே அந்த பேய்களுக்குள்ளே ஒரு பயம், எங்களை இங்கேருந்து துரத்தி விடாதபடிக்கு நீங்கள் பார்த்துக்கணுன்னு பழையபடி பேய் அவர்கிட்ட வேண்டிக்குது. அப்படி வேண்டிக்கும் போத மலைகளில் வந்து பன்னிகளை மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த மேய்க்கிற மேய்க்க மேய்க்க மேய்க்கிறவங்கள்ட்ட இந்த பிசாசு பிடித்தவன் சொல்கிறான், எங்களை இந்த பன்றி கூட்டத்தோடு அனுப்பிவிடும். கேட்ட உடனே அந்த பேய்கள் கேட்ட உடனே ஆண்டவரும் அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து பணிந்து போகிறாரு. உடனே அந்த பேய்களை என்ன தெரியுமா செய்கிறாரு, பன்றி கூட்டத்தோடு அனுப்பி அது மேட்டு மேலே இறங்கி விழு மேலே இறந்து கடலில் விழுந்து இறந்து போயிடுது. இதை பார்த்த உடனே அந்த பன்றி மேய்த்தவங்கள் ஓடி போய் ஜனங்கள்லாம் போய் ஊரில் போய் சொல்கிறாங்க, இப்படி வந்து இந்த பன்னி இப்படி வந்து பிசாசு பிடித்தவன் இந்த பேய்களையெல்லாம் இந்த ஆண்டவர் வந்து இப்படி பன்னி கூட்டத்தோடு பேய் அனுப்பிச்சி விட்டாரு, பேயல் பன்னி பன்னியை பூரா செத்து போச்சு அப்படின்னோடனே அவங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. ஏன்னா ஆண்டவரை பற்றி அவங்க கேள்விப்பட்டிருக்காங்க. அந்த ஜனங்க இவர் செய்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் நிறைய கேள்விப்பட்டதுனால நம்மளுக்கு இவரால் நஷ்டம் வருமோன்னு பயந்துக்கிட்டு இன்னும் பயந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த பேய் பிடித்த லேகியோனா இருந்தவன் புத்தி தெளிந்து என்ன செஞ்சுருக்கான், நல்லா வஸ்திரம் அணிந்து உக்காந்துருக்கிறேன். அவன் அவனை பார்த்தவங்க பயப்படுறாங்க பயப்படுறாங்க. ஆனால் இந்த ஜனங்க பூரா வந்துட்டாங்க. வந்து அவங்கள்ட்ட வேண்டிக்கிறாங்க, ஐயரே நீ எங்கள் வீட்டு போயிரு, எங்களை விட்டுட்டு போங்க அப்படின்னு கேட்ட உடனே அவர் என்ன தெரியுமா சார், உடனே படகுல ஏறி போகலான்னு ஆசையாக இருக்கிறாரு. அப்போ அந்த புத்தி தெளிந்த மனிதன் வந்து, ஆண்டவரே நானும் உம்முடைய கூடவே வர்றேன். ஏன்னு கேட்டேன்னா பேய்கள் ஓடி போச்சு, இனிமேல் ஆண்டவரை அவன் கண்டு கொண்டுட்டான். பாருங்க, ஆண்டவர் எவ்வளோ ஈஸியாக கண்டு கொண்டுட்டான்னு பார்த்துக்கங்க. ஆனால் அந்த அந்த மனிதனுக்கு தான் தெரிஞ்சு, சீடர்களுக்கு யாருமே தெரியல இவர் ஆண்டவர், இவர் பாவங்களை மன்னிக்கக்கூடியவர், பேய்களை ஓட்டக்கூடியவர், முடமானவனை நடக்க செய்தார், பிறவியிலே குருடனுக்கு பார்வை கொடுத்தாரு அப்படின்றதெல்லாம் பக்கத்துல இருந்தே பார்த்து அவர் ஆண்டவர் என்று அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை. ஆனால் அந்த மனுஷன் அறிந்து கொண்டு, நானும் வரேன் ஆண்டவர். இல்லை இல்லை, நீ போய் உன் இனத்தாரிடத்துக்கும் உன் வீட்டில் உள்ளவங்களுக்கும் சொல்லு, கர்த்தர் செய்த எல்லா அற்புதங்களையும் அதிசயங்களையும் செயல்களையும் சொல்லு. நான் எப்படி இப்படியெல்லாம் மனுஷனாக மாறினேன், பேய்ப்பிடியிலேருந்து எப்படி நான் விடுபட்டேன் என்பதை அந்த ஜனங்களுக்கு சொல்லு போ அப்படின்னு சொல்லிட்டு நீ போய் ஒரு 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 அன்பின் சீசன் மாதிரியே அவரை ஏற்றுக்கிட்டார். அவரும் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துறதுக்காக பல ஊர்களுக்கு போகிறார். அந்த ஊர் பேர் தான் தெக்கப்போலி. அந்த தெக்கப்போலி நாட்டுக்கு போய் ஆண்டவருடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் எல்லாருக்கும் விவரமாக சொல்கிறாரு. அந்த ஜனங்களெல்லாம் மனம் திரும்பணும்னு. இதிலேருந்து நம்ம என்ன கண்டுக்கிட்டோன்னா, ஆண்டவர் நம்மளை தாயின் கருவில் உருவாகும் முன்னே நம்மளை அழைத்தார், நம்மளை பெயர் சொல்லி அழைத்தார், நம்மளை உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறார். நம்மளை மறவாத தேவன். பெற்ற தாய் தன் பிள்ளைகளை மறக்கலாம், எல்லாரும் இருக்கலாம், உற்றார் உறவினர் பாசத்தோடு இருக்கிற யாவருமே நம்மளை பகைக்கலாம். ஆனால் தாயின் கருவிலிருந்து உருவாக்கின என் நம்ம தகப்பன் ஒரு காலம் அழிந்து போக விடவே மாட்டார். எப்படி இருந்தாலும் அவங்கள இழுத்து நம்முடைய சொந்த பிள்ளை, ஏன்னா அவர் சொந்த ரத்தத்தினால் நம்ம நம்மளை மீட்டு கொண்டார். அவர் சொந்த பிள்ளையாக தான் நம்மளை எப்பொழுதுமே வைத்திருப்பார். எப்பொழுதுமே நாம் அவருக்கு சொந்தம். பவுல் சொல்வார், வாழ்வது நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் வாழ்கிறார் என்ற ஒரு வசனத்தின் பிரகாரம் நாமளும் வாழ்வோம். இயேசுக்கே புகழ்.